எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இன்னைக்கு சிபிஆர் நீங்க இன்னைக்கு இங்க ஒரு ஃபங்க்ஷன் மெட்ராஸ் போனோம் நீங்களே. அவர் அங்கிருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் இருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் திருப்பூர் வந்துடுறாரு. நாளைக்கு திருப்பூர்ல ஃபங்க்ஷன். நானும் தான் போகணும். சரி, அவர் வாங்க.
Work, I mean, உட்கார, ஐ மீன், ஸ்டாஃப் உட்கார இடம் எப்படி இருக்கு? அது அது அப்படியே.
இது த்ரீ மந்த்ஸ்ல ரெடி பண்ணுறோம். ஜஸ்ட் ஃபவுண்டேஷன்
இல்ல, will start இமீடியட்டாக ஆரம்பிச்சிருவோம்.
மற்ற லேண்ட்ஸ்கேப், எக்ஸப்ட் the foundation, மீதி ரோடு, லேண்ட்ஸ்கேப் அதர்ஸ் எல்லாம் ஓ, கடைசி தான் பண்ணணும்.
அது வந்து கம்ப்ளீஷன் டைம்ல பண்ணோம்னா தான் இருக்கும். ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான்.
அந்த வெஜிடேஷன் அப்பதான்.
Zoho Sridhar Vembu ஒரு இன்றைய இந்தியாவினுடைய மைக்ரோசாஃப்ட் மாதிரி பெருசா வளர்ந்துட்டு இருக்கிற மிக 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 மாவட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் இங்க தான் பண்றோம். சிறு சிறு சிறுகுடிப்புதூர்ல, சிராங்குடியில தான். அங்கிருந்து துணி ரெடியா வந்துடும். இங்க கட் பண்ணி தைச்சு பேக் பண்ணி ஷிப்மெண்ட் பண்ணுவோம். இது அப்ராக்சிமேட்டா இது. அதனாலதான் அந்த முதல் ஃபேக்டரி இங்க வருது. இன்னும் பல முறைகள் வரும்ங்கிறத சொல்லிக்கிறோம். திருப்பூர்ல கம்பெனி வச்சிருக்கிறோம், கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். ஸோ அங்க எங்களோட அடிக்கடி வரும்போது அங்க பார்த்துட்டு எங்க இங்க எல்லாமே ஸ்ரீதருடைய இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த வேலையில் நான் ஆரம்பிச்சேன். கலெக்டர் ஆல்மோஸ்ட் டெய்லி எனக்கு கூப்பிட்டுருவார், அல்லது மெசேஜ் போட்டுருவாங்க. அதனால அவங்க புறப்படணும். வந்தவங்க எல்லாத்தையும் வருக வருக என்று சிரம்தாத்தி வரவேற்று இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாரும்.
இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த எல்லாம் நல்லா இருக்கணும்னா பல தொழில்கள் இங்கே வரணும். அதுக்கு தான் இதெல்லாம் செய்கிறோம். இப்போ நமக்கு கொங்கு மண்டலத்துலேருந்து நிறையா பிஸ்னஸ், ஏன்னா அவங்க ஊரில் நிறைய ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லை. அங்கே எல்லா ஊர்லேயும் போனால் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போடுவாங்க. இந்த ஊர்லேருந்தே எல்லாம் நம்ம ஆளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஏன் எங்கள் ஊருக்கு வந்து ஆளை கூட்டிகிட்டு போங்க, இங்கே வந்து ஃபேக்ட்ரி வைங்கன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதான் அது ஒரு ஒரு இடமா இப்போ வைக்க போகிறோம். இப்போ நம்ம கலெக்டர் ஐயா அடுத்தது கேட்டது, அடுத்த ஃபேக்ட்ரி எப்போ இங்கே நாகப்பட்டினத்தில் வைக்க போறீங்கன்னு இங்கே கேட்டுட்டாரு. அந்த மாதிரி. ஸோ சீக்கிரமாக இதெல்லாம் தொடங்கிடுவோம். இது ஒரு அடுத்த ஒரு வருடத்துக்குள் இங்கே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஒரு ஒரு இரண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு முதல் குறிக்கோள், அதுதான் நமக்கு. அடுத்தது ஜோஹோ நிறுவனமும் இப்போ தொழில்நுட்ப ரீதியாக என்ன செய்யலாம் அப்படின்னு இங்கே இப்போ ஆலோசனை நடந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு.
பேடி, இந்த அரிசி உற்பத்தி வந்து, இந்த ஃபிஷரிஸ் உற்பத்தி வந்து, இந்த பிரைமரி சோர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து டெல்டால தான் நடக்குது. ஆனாலும் ஃபார் அன் ஓவரால் டெவலப்மெண்ட் வந்து நம்ம பிரைமரி செக்டர் டெவலப்மெண்ட் மட்டும் பத்தாது. இந்த manufacturing and also that is a secondary sector and also the tertiary sector services, அதே போன்ற செக்டர்ஸோட வளர்ச்சியும் வந்து மிக முக்கியம்.